இலங்கையின் கடற்பரப்பில் பதினொரு கிலோ தங்க கடத்தலை முறியடித்த கடற்படை. கல்பிட்டி பத்தலங்குண்டு தீவுக்கு அப்பாலுள்ள கடல் பகுதியில் சுமார் பதினொரு கிலோ முன்னூறு கிராம் தங்கத்தை கடத்தி வந்த மூன்று பேருடன் ஒரு டிங்கி படகு கைப்பற்றப்பட்டுள்ளது. இலங்கையின் கடற்படையினர் இன்று நடத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது இவை மீட்கப்பட்டுள்ளன. வடமேற்கு கடற்படை கட்டளைக்கு தங்க கடத்தல் மோசடி தொடர்பாக கிடைத்த தகவலின் பேரில் இலங்கை கடற்படை கப்பலான விஜயாவுடன் இணைக்கப்பட்ட சிறப்பு படகு படைக்குழுவினர் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இதன்போது பத்தலங்குண்டுவ தீவுக்கு அருகில் சந்தேகத்திற்கிடமான டிங்கி படகை கடற்படையினர் தடுத்து நிறுத்தி நாட்டுக்கு சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்ட சுமார் பதினொரு கிலோ முன்னூறு கிராம் தங்கத்தை மீட்டிருக்கின்றனர். இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட மூன்று பேரும் கல்பிட்டியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் சந்தேக நபர்களுடன் மீட்கப்பட்ட தங்கம் அடுத்த சட்ட நடவடிக்கைகளுக்காக கட்டுநாயக்க சுங்க தடுப்பு அலுவலகத்தில் ஒப்படைக்கப்படும் என்று கடற்படை தெரிவித்துள்ளது.